அடே டே டே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லைவ் வரதுக்கு முன்னாடியே ஒரு அழகான வீடியோ வந்துருச்சு. லைவும் வரும்னு நான் நினைக்கிறேன். எஸ், இந்த இடத்துல காவேரியோட பிறந்த நாளுக்கு ஒரு குட்டி கலாட்டா, அதாவது எல்பியோட பிறந்த நாளுக்கு காவேரி செஞ்சு குட்டி கலாட்டா பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப நாள் கழிச்சு நர்மதாவோட அப்டேட் சீனில் அவங்கள காணோமேன்ட்டு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. See the upcoming story to know the story behind this story அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு காஸ்டியூம் வைஸ் அவங்க சாரீ வியர் பண்ணியிருக்காங்க காவேரி. ஸோ அப்கமிங்கில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் சம்திங் ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கலாம். ஏன்னா சாரீ ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் வருதுன்ட்டு. சிமிலர் டைமில் இந்த ஸ்டோரியோட ஒரு சின்ன ஒரு கலாட்டா நம்ம எல்பி பண்ணது என்னென்னா, நர்மதா அதாவது காவியா வந்து போஸ்ட் பண்ணுறேன்ட்டு இருக்காங்க பர்த்டே விஷுக்கு. அப்போது இரு உன்னோட செல்ஃபோனில் நான் ஏதாச்சும் நம்மளோட பிக் நல்ல பிக்காக எடுத்து தரேன் அப்படின்ட்டு காவேரியே அதாவது எல்பியே சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதை நம்மளுடைய கங்கா வந்து தார் என்ன சொல்லுவாங்க, உலகத்தில் யாராச்சும் அவங்களோட பர்த்டேக்கு இந்த ஃபோட்டோ வைங்கன்னு அவங்களே சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அது ரிலேட்டடாக அவங்களுக்குள்ள ஒரு அழகான ஒரு செல்ல சண்டை, செல்ல சண்டையில் சும்மா கலாட்டா நடக்கும். அப்போது காவியா என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ரெண்டு பேர் இருந்த எல்லா ஃபோட்டோவும் போட்டுட்டோம், அதனால் நம்ம ஏன் புதுசாக எடுக்கக்கூடாது அப்படிங்க. அடடே இது நல்லா இருக்குது, இரு நான் போய் காஸ்டியூம் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ வியர் பண்ணி இந்த ஃபோட்டோ எடுப்பாங்க. இந்த ஃபோட்டோ எடுக்கிறதையுமே அந்த வீடியோவாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் இல்லையா? ஃப்ரெஷ்ஷாக ஒரு அப்டேட் கொடுக்குறது தான் எப்போவுமே ஸ்பெஷலாக இருக்கும். ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா நானே பன்னெண்டு மணிக்கு அப்டேட் கொடுத்தேன்ல, அப்போது ரெண்டே நிமிஷத்துக்கு முன்னாடி எடிட் பண்ண தான். எப்போதுமே பிளான் பண்ணுறதை விட ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கும்போது ஒரு ஃபீல் எக்ஸ்ட்ரா இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிற ஒரு பர்சன். அது மாதிரி இது ஃப்ரெஷ்ஷாக அவங்க ரெண்டு பேரும் பர்த்டேக்காக ஒன்றா சேர்ந்து எடுத்தது. இது ஒரு லைஃப் டைம் மெமரியும் கூட இல்லையா? ஸோ அதுதான் சரி, ரொம்ப அழகான இந்த அப்டேட் தான் இதுதான். அது இந்த ஸ்டோரி தான் பி பிஹைண்ட் the story அப்படின்னு பின்னாடி சொல்லியிருக்காங்களே, அதே இந்த தான். இதுக்கு அடுத்த வீடியோவாக தான் இதுக்கு மேக்கிங் வீடியோ, இந்த பிக்கு ஏற்பட்டதுக்கு மேக்கிங் வீடியோ அப்படின்னு போட்டிருப்பாங்க. பசியில் என்ன பேசுகிறேன்னு தெரில, போய் நான் சாப்பிட்டு வரேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். ஆ சரி, ஃபஸ்ட் வீடியோ வந்து விஜயோட வீட்டில் ஷூட்டிங்னு சொன்னேன் இல்லையா? இந்த வீடியோவோட பேக்ரவுண்ட் பார்க்கும்போது காவேரி வீடு மாதிரி இருக்கே, ரெண்டு பக்கமும் ஒரே நாள் எப்படி ஷூட்டிங் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸோட விடைபெறேன். ஸ்டுடியோ.